Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் நடிகர் தனுஷ். சினிமாவில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ரஜினிகாந்தின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து இருவரும் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். இதையடுத்து தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவிற்கு யாத்ரா மற்றும் லிங்கா என்று இரண்டு மகன்கள் பிறந்தனர். இதைத் தொடர்ந்து தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரிவதாக அறிவித்தனர். தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா விவாகரத்து வழக்கு இரண்டு ஆண்டுகளாக நடந்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து வழங்கி உத்தரவிட்டது. அதன் பிறகு இருவரும் அவரவர் வேலைகளில் ரொம்ப பிஸியாக இருந்தனர். மேலும் இருவரும் பெரும்பாலும் சந்திப்பதை தவிர்த்து வந்தனர். அதோடு சந்திக்கும் சூழல் இருந்தாலும் பேசிக் கொள்ளவில்லை. அந்த நிலையில்தான் மூத்த மகன் யாத்ராவின் பட்டமளிப்பு விழாவில் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் ஒன்றாக கலந்து கொண்டுள்ளனர். அப்பொழுது யாத்ரா அப்பா அம்மா இருவரையும் கட்டியணைத்து பாசத்தை வெளிப்படுத்தினார். விவாகரத்துக்கு பிறகு தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா முதல் முறையாக இந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். இதனை பார்த்து ரஜினிகாந்த் மிகவும் நெகிழ்ச்சி அடைந்து விட்டாராம். விரைவில் இவர்கள் இணையலாம் எனவும் கூறி வருகின்றனர். ரஜினிகாந்த் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவிடம் எப்பொழுது உங்களது முடிவை மாற்றினாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான் என கூறியிருக்கிறார்.